ஓம்.
ஆறு வருமா? சரி, ஒன்று சொல்லு. வெற்றிவேல் முருகன் ரோகரா. அருணகிரிநாதர் பாடிய பாடல்களிலே மகுடமாக முக்கியமாக எடுத்த பாடல்களெல்லாம் சொல்லலாம். சிவபெருமானை பற்றி, அம்பிகையை பற்றி, சூரியனை பற்றி, முருகப்பெருமானை பற்றி, விநாயகரை பற்றி, அந்த மகாவிஷ்ணுவை பற்றி ஆறு தெய்வங்களையும் விடாமல் பாடியிருக்கிறார் அருணகிரிநாதர். எல்லா பாட்டிலையும் சிறப்பாக. இது சிவபெருமானை ரொம்ப அன்போடு சிவஞானியாகவே அருணகிரிநாதர் இருந்து சிவபெருமானை அன்போடு பாடியிருக்கிற பாடல்களிலே இது ரொம்ப முக்கியமான பாடல். இந்த பாடலில் சிவபெருமானுடைய லீலைகள் எல்லாம் சொல்கிறார் இங்கே அருணகிரிநாதர். அதனால் இப்போ சிவபெருமான் கரி உரியை போர்த்தி கொண்டார். யானை தோலை உரித்து திருவழுவூர் என்ற இடத்துல யானையினுடைய தோலை உரித்து நைமிசாரண்ய வாசிகள் சிவபெருமானை எதிர்ப்பதற்காக யானையை அனுப்பிச்சான் சிவபெருமான் கிட்ட. அப்போ சிவபெருமான் அந்த யானையுடைய வாய்க்குள்ளே போய் வயிற்றில் சென்று வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்த இடம் திரு திரு வழுவூர் என்கின்ற தலம். அந்த தலத்திலே இந்த மாதிரி சிவனுடைய ரூபம் இருக்கிறது. கரி என்றால் யானை, கரிபுராரி காமாரி, கரியை புற திருப்புறமும் எரித்தார், யானை அழித்தார். என்றால் கரிபுராரி காமாரி, காமன் என்றால் மன்மதன், அந்த மன்மதனை அழிக்கிறார். இரண்டாவது முதல் படம் கரிபுராரி, கரி யானை அழித்த நிகழ்ச்சி அப்படியே அந்த வழுவூரில் இருக்கின்ற தோற்றமாக வரைந்திருக்கிறார்கள். கரிபுராரி காமாரி க மன்மதன் மன்மதனை அழிக்கிறார் சிவபெருமான் நெற்றிக்கண்ணாலே. அதனால க காமாரி திரிபுராரி, திரு முன் முப்புறங்களை எரித்தார் சிவபெருமான். அதனால் திரிபுராரி தீயாளி, தீயாகவே தீக்குள்ளேயே இருக்கார். தீயாளி, தீயை கையில் கொண்டிருக்கின்றார். திருவண்ணாமலையிலே அடிமுடிக்கு தெரியாத அண்ணாமலை மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் காட்சி கொடுத்து பெரிய அக்னியாக நின்றார். அதனாலே தீயாளி திரிபுராரி திரிபுரத்தை எரித்தார், வாயினாலே சிரித்தார், எரித்தார். திரிபுராரி தீயாளி, தீயாகவே இருந்தார் முருக சிவபெருமான். தீயாளி கைலையாளி, கைலையிலே கைலையிலே பதியாக அம்பிகையுடன் கைலாயத்திலே வீட்டிருக்கிற கைலையாளி காபாளி, பிரம்மனுடைய தலையை பிச்சு காபாலத்தை கையில் வச்சுட்டு இருக்கிற காபாலியாக பிட்சாடனராக ரூபம். இங்கே பிட்சாடனர் ரூபம் தனியே இருக்கிறது. காபாளி க கைலையாளி காப்பாளி. அதுக்கப்புறம் இந்த ஆறு நிகழ்ச்சியை இங்கே கொடுத்திருக்கிறாங்க. இதோட தொடர்ச்சி அடுத்து வெற்றிவேல் முருகனுக்கு சிவபெருமானுடைய பதினெட்டு ரூபங்களை அப்படியே பிரத்யட்சமாக அருணகிரிநாதன் இங்கே பாடியிருக்கிறார். முதல் ஆறு ரூபத்தை பார்த்தோம். கரிபிராரி, காமாரி, திரிபுராரி, தீயாளி, கைலையாளி, காப்பாளி, கழையோனி. அந்த மூங்கிலே இந்திரன் போய் பூஜை பண்ணும்போது கழையிலே யோ கழையிலே சிவபெருமான் அமர்ந்து கொண்டு காட்சி அளித்தார். கழையோனி கழையோனி கரவுதாசன் ஆசாரி, கர உதாசன் கரத்தை விட்டுட்டு ஆணவம் கண்மம் மாயை என்ற மூன்றை விட்டு ஆத்மாவை பரமாத்மாவோடு சேர்த்துக்கின்ற சின்முத்திரை காட்டுகின்ற தட்சிணாமூர்த்தி ரூபம். கா கர உதாசன் ஆசாரி, ஆசாரினா அறிவு கொடுக்கக்கூடிய குரு, அதனால குருவாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி இங்கே திருச்செந்தூரில் குரு தான் தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தியை காட்டுற கரவுதாசன் ஆசாரி பரசு பாணி பாணாளி, பரசு ஆயுதத்தை இங்கே சிவபெருமான் வச்சிருக்க இந்த ஆயுதத்தை தான் ப பரசுராம அவதாரத்துக்கு கையில் கொடுக்குறாரு. என்ன பரசு பாணி பாணாளி, பான்னா இந்த அக்னியில் ஆடுறார் சிவபெருமான். பரசு பாணி பாணாளி கணமோட ஆடி பூதகணங்களோட ஆடுகின்றார்கள் சிவபெருமான். அந்த பாணாளி கையில் அக்னி வச்சுட்டு இருக்கார். இங்கே கணவனோட ஆடி பூதகணங்களோட சிவபெருமான் ஆடுறார் திருவாலங்காட்டில். கணமோட ஆடி காயோகி, சரீரத்தை யோகம் பண்ணுறது, காயத்தை யோகம் பண்ணுறது எப்படிங்கிறத நந்திகேஸ்வரருக்கு உபதேசம் பண்ணுறார். க காயோகி சிவயோகி, அப்படியா இருக்கக்கூடிய சிவபெருமான் திருவிளையாடல் புராணத்தில் சிவயோகியாக வந்திருந்து காட்சி கொடுக்கிறார் சிவயோகி. இந்த ஆறு நிகழ்ச்சி இங்கே பார்க்குறோம். அதுக்கப்புறம் இது இந்த ஆறு கழையோனி, கரவுதாசன் ஆசாரி, பரசுபாணி பாணாளி, கணமனாடி கணமனாடி காயோகி, சிவயோகி என்கின்ற ஆறு, மொத்தம் பன்னெண்டு ரூபங்கள் பார்த்து விட்டோம். வெற்றிவேல் முருகன். அதுக்கப்புறம் சிவனுடைய மற்ற ஆறு ரூபங்கள், பன்னெண்டுக்கு அப்புறம் கடைசி ஆறு ரூபங்கள். பரமயோகி, பரமயோகியாக இருக்கக்கூடிய சிவபெருமான், யோகிகளுக்கெல்லாம் தலைவன் சிவபெருமான் தான். யோகாத்தை எடுத்து காட்டினவர் பரமயோகி. மாயோகி, அவர் சிறந்த யோகி. பரி அரா ஜடாச்சூடி, அரியன பாம்பு, அந்த பாம்பை ஜடையில சூடிக்கிறார். பரி அரான பாம்பு, பரியரா ஜடாச்சூடி. பகரோநாத மாஞானி, ஞானிகளுக்கெல்லாம் தலைவன் சிவபெருமான் தட்சிணாமூர்த்தி, ஞான தட்சிணாமூர்த்தி என்று சொல்வார்கள். அந்த ஞானத்தை அருளக்கூடிய தட்சிணாமூர்த்தி கல்லாலின் புடையமர்ந்து நான்மறையாளர்கள், அந்த நான்கு பேர்களுக்கு உபதேசம் பண்ண நான்மனையார்கள் முதற்கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிருந்து பூரணமாய் நின்று மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் தன்னை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமற் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடர்க்கை வெல்பம் என்று நம் பாவங்களையெல்லாம் வெல்வதற்காக சிவபெருமானிடம் ஞானம் பெற வேண்டும் என்பதனாலே பகரோனாத அவனுக்கு நிகராக என்னது சொல்றதுன்னு சொல்ல முடியாத பகரோனாத மாஞானி பசுவேறி ரிஷப வாகனத்திலே ஏறி கொண்டிருக்கின்ற சிவபெருமான் பசுவேறி பரதமாடி பரதநாட்டியம் ஆடுறார் நடராஜர். ஆடல் கலைக்கு வல்லுநர், ஆடல் வல்லான் நடராஜர். பரதமாடி காணாடி, காண திருவாலங்காட்டிலே, காண காட்டு, காணாடி திருவாலங்காட்டிலே சுவாமி காலை தூக்கி ஊர்துவர் நடனம் ஆடுறார். காதிலே விழுந்த அடிகளை காதில் எடுத்து மாட்டிக்கிறார். தில்லை காளி ஏமாந்து போய் பா ஆட முடியல நடராஜருக்கு நிகராக என்று சொல்லுகின்ற நிகழ்ச்சி ஏற்பட்டது. காணாடி இந்த பரமயோகி மாயோகி பரியரா ஜடாச்சூடி பகரோநாத மாஞானி பசுவேரி பரதமாடி காணாடி பரவியாகிய ஜோதிகாதீத பரமமான நீர்பூதம் அருளாயன் அருணகிரிநாதர் ஒரு பாடலை பாடியிருக்கிறார். அந்த பதினெட்டு நிகழ்ச்சியும் இங்கே சித்திரமாக பா பார்க்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு.
எடுத்துடலாமா? கரிபுராரி காமாரி திரிபுராரி தீயாடி கைலையாளி காவலி கழையோனே. கரிபுராரி காமாரி திரிபுராரி தீயாடி கைலையாளி காவலி கழையோனே. கரஉதசன சரி பரசுவாணி மணாளி கணமுடடிக யோகி சிவயோகி. பரமயோகி மயோகி பரியர ஜடாயூடி பகருணாதமஞானி பசுயேரி பரதமாடி கானாடி பரவயோதிகதீதம் பரமஞான ஊர் பூதமருளையோ ஓ சுருதியடிததாவி வெறுவியோட மூதேவி சுரக கோபமேதோடி வடமேரு சுழல வேலை தீ மூள அழுதழாவி வாய்ப்பரி சுரபினோடு சோர்மள உலகேழோ. திகிரி மாதிரகவர திகிரி சய வேதாள திரளினோடு பாரோடு கழுகாட செருவினாடு வானீபம் கருணை மேருவே பாரம் திருவிராலியூர் மேவு பெருமாளே. பரதமாடி கானாடி பரவயோதி காதீதம் பரமஞான ஊர் பூதமருளையோ.
ஓ திருவிரலியூர் மேவு பெருமாளே. ஏ ஏ ஏ.